பாஜகவில் யாருடனும் கருத்து வேறுபாடு இல்லை எனவும் அனைவருடைய நோக்கமும் கட்சியை வளர்ப்பது மட்டுமே எனவும் பாஜக தலைவர் அண்ணாமலை விளக்கம் அளித்துள்ளார். திருப்பூரில் நடைபெற்ற திருக்குறள் வாசிப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். பாஜகவில் உள்ள யாருடனும் தமக்கு கருத்து வேறுபாடு இல்லை என்றார். 2026இல் பாஜக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதுதான் அனைவரது நோக்கம் எனவும் அண்ணாமலை தெரிவித்தார்.
வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், அது அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் ஹெச் ராஜா அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் புன்னார் அவர்களாக இருக்கட்டும், தமிழிசை அக்காவாக இருக்கட்டும், எங்களுடைய ஒரே நோக்கம் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி பாதையில் எடுத்துச் சென்று 2026 தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆட்சியில் அமர்த்த வேண்டும். அதனால் எப்பொழுதுமே நான் சொல்லுவேன், எந்த விஷயத்துல ஒரு குற்றத்தை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தாலும் எதையாக இருந்தாலும் கூட ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியும். அதெல்லாம் எல்லா தலைவரும்
தொடர்ந்து பேசிய அவர், திமுக என்றாலே ஒரு நாடக கம்பெனி என்பதற்கு வேங்கைவயல் சம்பவம் ஒரு உதாரணம் என சாடினார். இந்த விவகாரத்தில் எதற்காக சிபிஐ விசாரணையை தடுக்கிறீர்கள் எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் திமுகவின் கூட்டணி கட்சிகளான விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் காவல்துறையின் அறிக்கையை ஏற்றுக்கொள்ளாததை சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, யாரின் கண்ணை துடைப்பதற்காக இதுபோன்ற போலித்தனமான செயல்களில் திமுக அரசு ஈடுபட்டது என வினவினார்.
என்றாலே அது ஒரு டிராமா கம்பெனி, நாடக கம்பெனின்னு சொல்லுவோம். இன்னைக்கு வேங்கை வயல் நிகழ்வுக்கு தமிழக காவல்துறை எழுதியிருக்கக்கூடிய அந்த கதை திரைக்கதை வசனம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதக்கூடிய கதை திரைக்கதை வசனத்தை மிஞ்சக்கூடிய வேங்கை வயல் சம்பவம் நடந்து ஆண்டுகளை கடந்து நின்று கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு ஏதோ சமுதாயத்துக்குள்ள ஒரு பிரச்சனை, அதிலே ஒருவர் இந்த மாதிரி நாங்கள் கலக்க போறோம்னு பேசினாங்க, அதை செய்து காட்டுவதற்காக அவங்க செஞ்சாங்க அப்படின்னு இத்தனை நாட்களாக இல்லாத ஆடியோ வீடியோ வெளியே வருது. இதையெல்லாம் திமுக அரசு நடத்தக்கூடிய ஒரு கதை திரைக்கதை வசனமாகத்தான் இந்த வேங்கை வயல்ல காவல்துறை அளித்திருக்கக்கூடிய சார்ஜ் ஷீட்டை நாங்கள் பார்க்குறோம். உள்ளத்திலே உங்களுக்கு பயமில்லை என்றால் எதற்காக சிபிஐ என்கொயரியை தடுக்கிறீங்க?